திமுகவின் முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரை நிறைய பேர் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அத மாதிரிதான் திமுக எம்பியான ஜோதிமணி அவர்கள், சாரி காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி அவர்கள் திரு செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்க போயிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்த உடனே ஜோதிமணி அவர்கள் பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க. பயங்கரமா கதறி அழுதுருக்காங்க. அங்க கேமராலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலே கத்தி கதறி அழுதுருப்பாங்க போல. அது என்ன விவகாரம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து. இவர் என்ன தியாகியா? இந்தியாவுக்காக போராடி சுதந்திரம் வாங்கிட்டு கூட அப்படியே உள்ள போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு உள்ள வெளியே வராரு, பூரா பாராட்டி வேட்டு பிடிக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னதே சொல்றேன்னே தெரிய மாட்டேதுடா, திருந்த மாட்டேங்க இன்னும். கப்பலோட்டி தமிழன் வஉசி சிதம்பர பிள்ளை வாழ் ஐயா ஜெயிலுக்கு போயிருக்காரு, மக்களுக்காக போயிருக்காரு, மக்கள் தான் உயிரேன்ட்டு போயிருக்காரு, இந்தியாவே உயிரேன்ட்டு போயிருக்காரு. அவர் ஜெயில இருந்து வெளியே வரும்போது ஒரு நாய் கூட அவரை கூப்பிட வரல. நம்ம தமிழ் மக்கள்கள், நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், பயப்படவே மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். செத்தா ஆளும் சாவா 60 சாடுன்னு எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கா. வேற எதுக்காண்டி ஜெயிலுக்கு போனாரு உங்களுக்கு தெரியுமா? அது தெரியுமா? மக்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்றீங்க. ஏன்னா இவர் பயங்கரமான தியாகின்றுவாங்க. கோலாய்ப்பல்களா, இன்னைக்கு வெள்ளைக்காரன் சொன்னது உண்மைதான். நம்ம தமிழ்நாட்டில் கொலை பண்றவனுக்கும் ஏன்னா அதுக்கப்புறம் திருட்டு பயலுக்கும் தான் நல்ல பேருன்றிருக்கான். அவன் சொன்னது கரெக்டு. திருந்தவே மாட்டேங்கடா நீங்க.
திமுகவின் முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய திமுகவின் ஊபிஸ்களும் அப்புறம் இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகளும் இவங்களா பண்ண அலப்பறைகளை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அவங்க பண்ண அலப்பறைகளை உலகமே காரி துப்பி கழுவி ஊத்துனாங்க. ஊபிஸ்களுக்கு மூளை கிடையாது, அவங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க. ஊபிஸ்கள் மாதிரியே தான் மற்றவர்களும் இருப்பாங்களா என்ன? தமிழக மக்கள் எல்லாருமே என்ன ஊபிஸ்களா என்ன? கிடையாது. பாருங்க, ஒரு சாமானியன் எப்படி கழுவி ஊத்தி காரி துப்புறாருன்னுட்டு. அவர் என்ன தியாகியா? அவர் என்ன சுதந்திர போராட்ட வீரரா? அவர் என்ன மக்களுக்காக பாடுபட்டு சிறைக்கு சென்று வெளியே வந்திருக்காரா? எதுக்கியா இப்படி பில்டப் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் மட்டும் கிடையாதுங்க, இவரை மாதிரியே பல பேரு திமுகவையும் ஊபிஸ்களையும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களையும் காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பல பேர் பயந்துகிட்டு அமைதியா இருக்காங்க. யாருமே இந்த விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை. ஆனா இந்த மனுஷன் பாருங்க, ரொம்ப தைரியமா வீடியோ போட்டு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டு பொலிச்சின்னு மூஞ்சிலே காரி துப்பிருக்காரு. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா ஊபிஸ்? சொல்லுங்க ஊபிஸ், இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா?
தேவைதாண்டா தேவைதாண்டா ஊபிஸ், உங்களுக்குலாம் இந்த அவமானம் தேவைதான். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். திமுகவுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வெளியே வந்துட்டாரு. ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு, அவர் விடுதலை ஆகல. ஜாமீன்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து நிறைய பேர் அவரை போய் பார்த்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய அபிமானிகள், திமுக காரங்க, நிறைய ஊபிஸ்கள் சொல்லிட்டு நிறைய பேர் அவரை போய் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவருக்கு சால்வெல்லாம் போட்டு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அவரை நலம் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே நம்முடைய ஊடகங்கள் பயங்கரமா கவர் பண்ணி தொடர்ந்து அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் போட்டுட்டே இருந்தாங்க. அதை மாதிரி காங்கிரஸ் உடைய எம்பியான ஜோதிமணி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை பாக்குறதுக்காக போயிருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்த உடனே பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க, உடஞ்சிட்டாங்க, பயங்கரமா உடஞ்சி அழுதுட்டாங்க. லிட்ரலி உண்மையாலே ஜோதிமணி அவர்கள் அழுதுட்டாங்க. அங்க மட்டும் கேமராலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலே நம்முடைய ஜோதிமணி அவர்கள் பயங்கரமா கத்தி கதறி அழுதுருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபேஸை பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமா இருந்தது. உண்மையிலே கண்ணீரே வந்துடுச்சுங்க. ஜோதிமணி அவர்களுடைய முகம் இருக்கு இல்லையா, அதை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அடே ஊபிஸ்களா, ஜோதிமணி அம்மையார் அவர்கள் என்னதான் காங்கிரஸ்காரரா இருந்தாலும் திமுக அமைச்சர் இது மாதிரி சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர் பார்த்ததுக்கு அப்புறமா எவ்வளவு வருத்தப்படுறாங்க பாருங்க, எப்படி வருத்தப்படுறாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட ஒருத்தவங்களை போயிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் பாடுபடுத்துனீங்க, அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கோவம் வருதுடா ஊபிஸ்.
எல்லாம் பண்ண முடியும், புரியுங்களா? பப்ளிக்ல ஒரு எம்பி
ரோட்ல சத்தம் போட்டு எடுக்காதீங்க.
தேர்தல் நேரத்துல நினைக்கிறேன். அப்போ நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்கள் அங்க ஏதோ திமுக ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மரியாதை இல்லாம எல்லாம் பேசியிருக்காங்களாமா. அதனாலதான் ஜோதிமணி அம்மையார் அவர்கள் வீதியில இறங்கி இது மாதிரிலாம் சத்தம் போட்டிருக்காங்க. இது மாதிரி அவங்க சத்தம் போடும்போது அங்க இருந்த ஊடகவாதிகள் எல்லாருமே அதை பயங்கரமா வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய திமுக பாத்தீங்கன்னா பிரஸ்காரங்களை பார்த்துட்டு வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க, இது மாதிரி ஏன் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு நம்முடைய ஊடகவாதிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க ஒரு எம்பி இதை மாதிரி சண்டை போடுறாங்க, அதை வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, எப்படிங்க நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா விஷயத்தையுமே அப்படியே வீடியோவா கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி திமுக மீது அன்பும் அக்கறையும் வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி அம்மையார் அவர்களை கடந்த காலங்கள்ல திமுக காரங்க இதை மாதிரிதான் கஷ்டப்படுத்திருக்காங்க. இது மாதிரி வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் நம்முடைய ஊபிஸ்கள் பத்தி சொல்லவே வேண்டாம், எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அவங்க முரட்டுத்தனமான முட்டுகள் தான் கொடுப்பாங்க.
இந்த விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா ஜோதிமணி அம்மையார் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம அங்க என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம திமுக தான் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்கள் பாருங்க, இது மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா நேர்ல போயிட்டு வருத்தம் தெரிவிச்சு நலம்லாம் விசாரிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒருத்தவங்களை எப்படிங்க உங்களால கஷ்டப்பட வைக்க முடிஞ்சது? இது மாதிரி மரியாதை இல்லாமலாம் பேசிருக்கீங்க. உண்மையிலேயே எங்களுக்குலாம் ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த இமேஜை கொஞ்சம் பாருங்களேன். மேல இருக்கிறது திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில், ஓகேங்களா? நியூஸ் 7 டிபேட்ல அது பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதுக்கு கீழே பாருங்க பத்திரிகையாளர்னு போட்டிருக்காங்க. டேக்லைன் சீப்பு செந்தில் பத்திரிகையாளர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே அதுக்கு கீழே பாருங்க, நம்மளுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா கலைஞர் சமாதிக்கு போயிட்டு மரியாதை எல்லாம் செலுத்த போயிருந்தாரு. அப்போ இதே சீப்பு செந்தில் திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவரு போய் பார்த்து நலம்லாம் விசாரிச்சிருக்கு. இத மாதிரி திமுகவிற்கு பயங்கரமா முட்டு கொடுக்கக்கூடிய, ரொம்ப வெளிப்படையாவே நான் திமுக சொம்புலாம் கிடையாதுங்க, நான் திமுக அண்டா திமுக அண்டான்னு சொன்ன ஒரு நபரை எப்படிங்க நீங்க பத்திரிகையாளர்னு சொல்வீங்க? எப்படி நீங்க பத்திரிகையாளர்னு சொல்வீங்க?
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ.
தமிழகத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய லட்சணம் இப்படிதான் இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி பத்திரிகையாளர்கள் இப்படிதான் இருக்காங்க. முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய ஊப்பிஸ்களாக தான் இருக்காங்க. கடந்த காலங்களிலும் அப்படிதான் இருந்தாங்க, இப்பவும் அப்படிதான் இருக்காங்க. பத்திரிகைக்காரங்களுடைய வேலை என்ன? பத்திரிகைக்காரங்கன்னா எப்படி இருக்கணும்? என்ன விவகாரங்கள் நடக்குதோ அதை அப்படியே ஒளிவு மறைவு இல்லாம மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கறது தான் உண்மையாலேயே பத்திரிகையாளருடைய வேலை. ஆனா தமிழகத்துல உடைய பத்திரிகையாளர்கள் அப்படியா இருக்காங்க? இல்லையே, அது மாதிரி இல்லவே இல்லையே. தமிழகத்துல என்ன ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதை குறித்து பெருசா எதுவுமே பேசவே மாட்டாங்க. ஆனா பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசத்திலயோ மகாராஷ்டிராலயோ இது மாதிரியான இடங்களை குஜராத்லயோ நடந்ததுன்னா உடனே பொங்கி எழுந்துருவாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இப்படிதான் இருக்கானுங்க. ஆனா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம நாங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள், நாங்கெல்லாம் நேர்மையானவர்கள், நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவர்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுவானுங்க. இது திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மாதிரியே. அடுத்ததாக இதை பாருங்க, மீண்டும் உயர்ந்தது சொத்து வரி. சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் 6% சொத்து வரி உயர்வு. 6%. மறுபடியும் பாத்தீங்கன்னா சென்னையில இந்த சொத்து வரியை உயர்த்திருக்காங்க. ஆல்ரெடி அதிகமா தான் இருக்கு. இப்ப மறுபடியும் ஒரு 6% பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய மேயர் பிரியா அவர்களுக்கு ஈக்குவலா டபேதார் பெண்மணி லிப்ஸ்டிக் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டாங்கன்னுட்டு இது மாதிரி லிப்ஸ்டிக்கை வச்சு என்ன கேலி கிண்டலா பண்ணீங்க, இப்ப பாருங்கடா உங்களுக்கு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு 6% வரி உயர்வு உயர்த்தி விட்டதாக நிறைய பேர் கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை மாதிரிதான் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளுடைய மாரிதாசன் இருக்காரு பாருங்க, அவர் அப்படிதான் ட்வீட்டும் போட்டு வச்சிருந்தாரு. இந்த வரி உயர்வு இருக்கு இல்லையா, இதை அப்படியே தூக்கி இப்படிக்கா வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2018 அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது போட்ட ட்வீட் இது. ஊழலில் ஊறி திளைக்கும் அதிமுக அரசு சொத்து வரியை 50% முதல் 100% வரை கடுமையாக உயர்த்தியிருப்பதை கண்டித்து திமுக சார்பில் வருகிற 27ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாநகராட்சி நகராட்சி அலுவலகங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். சொத்துக்கு வரியா அல்லது மக்களின் சொத்தை பறிக்க வரியா? ஆஹா, சொத்துக்கு வரியா அல்லது மக்களின் சொத்தை பறிக்க வரியா அப்படிங்கிற மாதிரிலாம் கடந்த காலங்கள நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. பட் இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்முடைய சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட 6% சொத்து வரியை உயர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க, ஹரியானா கொள்ளை கும்பல் சிக்கியது எப்படி? திரிசூரில் கொள்ளை நடந்த பிறகு மேற்கு மண்டலம் முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். திரிசூரில் இருந்து வந்த கண்டெய்னர் லாரி வெப்படை அருகே சன்னியாசிப்பட்டியில் மடக்கி பிடிக்கப்பட்டது. கண்டெய்னர் லாரியை மடக்கிய போது அந்த கண்டெய்னர் லாரிக்குள் சப்தம் கேட்டது. திறந்து பார்த்தபோது அதிலிருந்து இருவர் தப்பி ஓடினர். அந்த இருவரையும் போலீசார் துரத்தி சென்ற போது ஜுமான் என்பவன் போலீசாரை தாக்க முயன்றான். அப்போது என்கவுண்டர் நடத்தப்பட்டது. தப்பி சென்ற மற்றொருவரான அசார் அலி என்பவனின் காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தோம். தப்பி சென்ற மற்றொருவரான அசார் அலி என்பவனின் காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தோம். கொள்ளையில் ஈடுபட்ட 7 பேர் கும்பலில் ஐவர் ஹரியானா பல்வால் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். டெல்லியில் இருந்து சென்னைக்கு கண்டெய்னர் லாரியில் லோடு ஏற்றி வந்தனர். ஒரு கும்பல் கிரெட்டா காரில் வந்துள்ளனர். திருச்சூரில் கூகுள் மேப் மூலம் எங்கெங்கு SBI ATM உள்ளது என்பதை கண்டறிந்து கொள்ளையடித்துள்ளனர். குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றதும் கண்டெய்னர் லாரிக்குள் காரை பதுக்கி வைத்து தப்பி செல்வது கொள்ளை கும்பலின் வாடிக்கை. கொள்ளை கும்பல் பயன்படுத்திய கண்டெய்னர் லாரி வழக்கமாக லோடு ஏற்றி வந்து செல்லும் லாரி தான் அப்படிங்கிற மாதிரி சேலம் சரக டிஐஜி உமா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இத மாதிரி இந்த கொள்ளையில ஈடுபட்டவர்களுடைய பெயர்களை நீங்க பார்த்திருப்பீங்க, இஸ்லாமிய பெயர்களா இருக்கு. ஆனா ஒரு சில ஊடகங்கள்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களை பாத்தீங்கன்னா வடநாட்டு கொள்ளை கும்பல் வடக்குல இருந்து இது மாதிரி கொள்ளையடிக்க வந்திருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரிதான் போட்டிருந்தாங்க. யாருமே இத மாதிரி கொள்ளையில ஈடுபட்ட அவங்களோட பெயர்களை போடவே இல்லை. வடநாட்டு கொள்ளை கும்பல் வடக்குல இருந்து கொள்ளையடிக்க வந்திருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரிதான் போட்டாங்களே தவிர இத மாதிரி கொள்ளையடிச்சானுங்க இல்லையா அவனுங்க பெயர்களை சில ஊடகங்களை போடவே இல்லை. வெறும் வடநாட்டு கொள்ளை கும்பல் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. ஏங்க இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க? குற்றவாளிகளுடைய பெயர்களை சொல்றதுல உங்களுக்கு என்ன ஆக போகுது? இத மாதிரி அவங்க இஸ்லாமியர்களா இருக்கிறதுனால அவங்களுடைய பெயர்களை நீங்க தவிர்த்ததுனால யாருக்கு என்ன லாபம்? இப்போ இஸ்லாமியர்கள் இது மாதிரி கொள்ளடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி பார்க்கும்போது மற்ற இஸ்லாமியர்கள் யாராச்சும் வருத்தப்பட போறாங்களா என்ன? கிடையாது.
எல்லா மதத்திலயுமே எல்லா ஜாதியிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க இத மாதிரி ஒரு விஷயத்த பண்றீங்க? இந்த ஊடகங்கள் தாங்க ஃபர்ஸ்ட் தப்பு. இவனுங்க பண்றதுனாலதான் பல தவறான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இவங்க வேணும் வேணும்னே இது மாதிரிலாம் மர்ம நபர்கள், கொள்ளை கும்பல், வடக்கு கொள்ளை கும்பல் அப்படிங்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமான பெயர்களை போட்டுட்டு வரானுங்க. கடைசியாக இதை பாருங்க, யாரும் யாரையும் அமுக்கல, ஒதுக்கல, பிதுக்கல. என்னை அமுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு புலம்பாம நீ என்ன செஞ்சிட்டு இருக்கன்னு யோசி, நல்லா படி, திறமைய வளர்த்து சாதிச்சு மேல வா. நீ மேல வந்து கீழே இருக்கிறவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடு, அதுதான் சரி. திறமை இருந்தா யாரும் யாரையும் இங்க அமுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி AR Rahman அவர்கள் சொல்லியிருக்காரு. AR Rahman அவர்களே சொல்லியிருக்காரு. சோ இதை இவரு டைரக்டா பா ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் தான் சொல்ல வரார் போல. ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து அமுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே டோட்டலா மாறி போச்சு. இருந்தாலும் அமுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அதனாலதான் AR Rahman அவர்கள் இப்படி சொல்லியிருக்கார் போல, தெரியல. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.